வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு மொமெண்ட்லாம் கிடைக்கிறது சொர்க்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அதாவது அந்த குழந்தைய பார்க்கறதா இல்ல அந்த குழந்தைக்காக குழந்தையாவே மாறி இருக்க அந்த தாத்தாவை பார்க்கறதா அப்படின்றது தான் ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு இந்த ஒரு வீடியோவை நிறைய பேர் ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. இணையத்திலையும் வைரல் ஆகிட்டு இருக்கு. நாம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய பாசத்தை பத்தி பேசுவோம், அம்மாவுடைய பாசத்தை பற்றி பேசுவோம். ஆனா தாத்தா பாட்டியுடைய பாசம் எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான விஷயம்தான். அப்படி இருக்கும் பொழுது நிறைய குழந்தைகள் அப்படி அவங்களுடைய தாத்தா பாட்டி கூட வளரும் பொழுது அவங்களுக்கு நிறைய பாரம்பரியமான விஷயங்களையும் கற்றுப்பாங்க. அதே போல அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய சவால்களை எப்படி சந்திக்கிறது அப்படின்றத நிறைய விஷயங்களை அவங்க தாத்தா பாட்டி கிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்துறதா இருக்கட்டும், அந்த குழந்தைகளுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறதா இருக்கட்டும், இது தாத்தா பாட்டியால கொடுக்கக்கூடிய அளவுக்கு அம்மா அப்பாவால கூட கொடுக்க முடியுமா அப்படின்றது சந்தேகம்தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுல ஒரு குழந்தை அப்படி ரொம்பவே சிரிச்ச முகத்தோட இருக்கும் பொழுது அவங்களுடைய தாத்தா அப்படி அந்த குழந்தைக்கு டான்ஸ் ஆடி அந்த குழந்தைய சந்தோஷப்படுத்துறாரு. இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னும் இதுல ஆயிரம் பாசங்கள் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய பாக்குறதா இல்ல அந்த குழந்தைக்காக குழந்தையாவே மாறி இருக்கிறத அந்த தாத்தாவை பாக்குறதான்னு தெரியல, ஆனா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு தாத்தா அவருடைய மகன் அவருடைய மகன்னு மூன்று ஜெனரேஷனை ஒரே பிரேம்ல பார்க்க முடியுது அப்படின்னும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செஞ்சுட்டும் இருக்காங்க. உங்களுக்கு உங்களுடைய தாத்தா பாட்டியை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.